தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நேற்று சென்னையில் அனைத்து ஜவுளி உற்பத்தியாளர் சங்கங்களையும் மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் சந்தித்தார். தெற்கு கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்களும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நக நயினார் நாகேந்திரன் அவர்களும் உடனிருந்து ஜவுளித்துறை சார்பான அனைத்து கோரிக்கைகளையும் கேட்டறிந்தார்கள். அவர் கே பேசிய போது, இந்திய அரசாங்கம் இது சம்பந்தமாக வேலை செய்து கொண்டிருக்கிறது, கூடிய விரைவில் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்று உறுதியளித்துள்ளார்கள். எங்கள் திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் சார்பாக வட்டி மானியம், முதலீட்டு மானியம், ஃபோகஸ் இன்சென்டிவ் ஸ்கீம் என்று சொல்லக்கூடிய உற்பத்தி சார்ந்த மானியம் மற்றும் மொரட்டோரியம் பீரியட் கடன் தள்ளு தள்ளுபடி காலம் வந்து தொண்ணூறு நாளிலிருந்து நூற்றி எண்பது நாட்கள் போன்ற கோரிக்கைகளை வைத்தோம். கண்டிப்பாக இதில் எவ்வளவு நம்மளுக்கு சாதகமாக வருகிறதோ அதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நான் ஏற்கனவே கூறியது போல நான்கு மாதங்களுக்கு ஒரு சைக்கிள் என்று வருகிறது எங்கள் உற்பத்தியில். அதில் நான்கு மாதங்களுக்கு உண்டான ஆடைகள் எங்களோட தேக்கத்தில் உள்ளன. அந்த தேக்கத்தில் உள்ள ஆடைகள் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்திலிருந்து ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு இருக்கும். இதில் முப்பது சதவீதம் வரை அவர்கள் சலுகைகளை கேட்கிறார்கள். இப்பொழுது எங்களது ஏற்றுமதியாளர்களும் ஐந்திலிருந்து பத்து சதவீதம் வரை தள்ளுபடி கொடுத்து இந்த இருபத்தி ஏழாம் தேதிக்கு பின் எங்களது ஆடைகள் ஏற்றுமதியாக தொடங்கியுள்ளன. புதிய ஆடைகளுக்கு உண்டான விசாரணையும் வந்து கொண்டிருக்கிறது. புதிய விசாரணைக்கு எங்களை பொறுத்தவரை பொறுத்தவரை எவ்வளவு குறைந்த விலைக்கு கொடுக்க முடியுமோ அதை கொடுக்க முயற்சி செய்து கொண்டு எங்களது கௌரவ தலைவர் டாக்டர் சக்திவேல் அண்ணா அவர்கள் அமைச்சர் அவர்களிடம் ஆலோசனை செய்தபோது இந்த கோரிக்கையை வைத்துள்ளார். குறிப்பாக அமெரிக்காவிலிருந்து இறக்குமதியாகின்ற பஞ்சு எங்கள் ஆடைகளின் பங்களிப்பில் முப்பதிலிருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வரும். அந்த ஆடைகளை திருப்பி ஏற்றுமதி செய்யும் போது அமெரிக்க அரசுடன் பேசி அதற்காவது வரி விலக்கு பெற்றுத்தரும்படி கேட்டுள்ளார்கள். இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பதை போக போக பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு சென்றுள்ளதாக கேள்விப்பட்டோம். நிச்சயமாக இது அங்கு இருக்க அங்கு உள்ள வாடிக்கையாளர்களுக்கு மிகுந்த ஒரு வேதனையை தரக்கூடிய விஷயம்தான். நான் சொல்வது போல நூறு ரூபாய்க்கு வாங்கிய ஆடையின் விலை இன்று நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். எனவே அங்குள்ள மக்கள் இதற்கு கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். அப்படி செய்தாலும் இந்த வரி விதிப்பானது மறுபரிசீலனை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக வருவார்கள். நமது ஆலை அத்தனையும் தொண்ணூறு சதவீத பங்களிப்புடன் செயல்பட்டு கொண்டிருந்தது. இப்பொழுதுதான் நமக்கு கெப்பாசிட்டி பில்டிங் என்று சொல்லக்கூடிய காலியான இடம் இருக்கிறது. இந்த காலி இடத்தை நிரப்புவதற்கு நாங்கள் மற்ற நாடுகள் இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் அணுகியுள்ளோம். கண்டிப்பாக இந்த முப்பது சதவீத காலியிடம் என்பது நிரப்பப்படும். அதே போல திருப்பூர் என்பது ஃபேஷன் ஆடைகளை உற்பத்தி கூட செய்யக்கூடிய இடம், மதிப்பு கூட்டிய ஆடைகள்.